டேய் அப்பா என்ன வேணுங்கிறாரு அப்பாக்கு?
ஆ என்னது புட்டு?
ஒரு வாரம் ஆச்சு புள்ள சாப்பிட்டு, சீச்சி சாப்பிட்டு.
ஏ புட்டு என்ன சொல்லுது? என்னது இது?
டேடி என்ன வேணுங்கிறாரு சாமி உனக்கு?
சரி வா.
மம்மி மம்மி ஏமாத்திட்டாங்க டேடி, காசு கொண்டு போய் சீச்சி வாங்குறேன்னு சொல்லி சும்மா திரும்பி வந்துட்டாங்க டேடி.
ஆ யார் அவ்வாவா?
ஆமா டேடி, ஆமா டேடி.
ஏண்டா டேய் போடங்க இதுடா வாடா இங்க.
அவங்கள அப்போ அவங்கள தோத்துட்டு வரணும், வெளியே வெளியே யாரும் நிற்கக்கூடாது.
ஆ இதே வந்து நான் காலையில உங்க அம்மாட்ட சிக்கன் செஞ்சு கொடுன்னு கேட்கும் போது உங்க அம்மா வந்து செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டா.
ம்
சரியா? உங்க அம்மா வந்து எங்களுக்கெல்லாம் செய்ய முடியாது, நாளைக்கு கிருத்திகை அப்படின்ட்டா. உனக்கு மட்டும் நான் ஸ்பெஷலு. வா அப்பாட்ட வா, வா அப்பாட்ட வா. ஆ ஆ அப்பா பேசிட்டு இருக்கேன்ல உண்டா, நீ பார்க்கல போயினே இருக்க. மட்டும் மரியாதை கடாத டே வர வர வீட்டுல.
வால் என்னாச்சுப்பா? கொஞ்ச நாள் அந்த வேலை இல்லாம இருந்துச்சு.
ஆ சிவா அப்பா மேல வா.
என்னாச்சு?
ஓடியா.
ஏறு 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 ஏறு. உம்மா டேடிக்கு உம்மாக்கு சீச்சி வாங்கிறதுக்கு உம்மா.
சரி ம் ம் ஐஸ் டாடிக்கு.
ஆமாம்.
சாமி என்ன சாமி? மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு. நான் உக்காரு உக்காரு.
ஏ உக்காந்துச்சு.
ஆ நான் போயிட்டு உள்ளே வச்சுட்டு வந்துட்டுமா?
ஆ சீச்சி வேணுமா?
சீச்சி சமைச்சு கொடுமா பிள்ளைக்கு ஃபஸ்ட்டு.
அந்த வாலில் என்னதான் இருக்குமோ தெரில.
வாழை நான் பூச்சி கஷ்டம் இந்த.
ம் ஆ
சரி அவனுக்கு முதல்ல சமைச்சு கொடு, அவனுக்கு சமைச்சு கொடு, அவனுக்கு சமைச்சு கொடு.
இப்போ எங்கிட்ட வந்துச்சான் சீச்சி.
சீச்சி அங்கே வந்துருச்சா? ஒரே ஜாலிப்பா.
Thank you சொல்லு அப்பாவுக்கு.
ராக்கியே
அப்பாவுக்கு thank you சொல்லு.
இரு மம்மி வாழ இங்க வா.
அந்த வாலில் என்ன இதுன்னு தெரில.
சரி அப்பா என்னன்னு பாக்குற ஓடியா. இங்க எந்திச்சு வா, அப்பா பார்க்கலாம். வாழல வாழல என்னன்னு பார்க்கலாம்.
இப்போ என் வாலில் என்ன பார்க்கலாம்.
எந்திச்சு வா.
ஏந்திரி வா.
எந்திரப்பியா?
ஏ நீ எவ்வளோ கிட்ட போய் காட்டு அப்பாட்ட.
ஏன் நீ எந்திரிச்சு வந்தா தானே நான் வரணுமா? நான் வந்து பார்க்கவா?
என்
ஆ நான் வந்து பார்க்கவா?
பூச்சிதான் தெரில. அப்பா தம்பி பாலில் பார்க்கலாம். ஏழு ஏழு.
எந்திரி வா.
ஆ போ.
இங்க வாடா, அப்பாட்ட வாடா.
இந்த அப்படி அப்போ தான் வருவான், அப்போ தான் வருவான்,
இங்க வாடா, இங்க வாடா.
அப்போ தான் வருவான். புடின்றேன்.
இந்தா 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 வா, இந்தா வா.
ஆ
ஆ அப்பயே என்ன பிடிக்க முடியாது. ஆ
நான் பிடிச்சிட்டேனே. போய் வாலில் என்ன இருப்பார் போ.
ம்
வைங்க வைங்க. என்ன இது வாலில் தம்பி வாலில்? இது பூச்சி பார்க்கலாம். இரு. எதுவுமே இல்லையா? ஏன் கடிச்சிக்கிறான் வாழை மட்டும்? ஓ அதான்ப்பா. ஓ கொஞ்சம் பசி காத்தா அந்த புள்ள சாப்பிடலடா போ.
போ சாப்பிடு போ.
அம்மா சீச்சி வேக வச்சு தரேன். ஆ அதான் உயிரோட இருக்குது.
இருடா இருடா, அம்மா சமைச்சு தர.
சாப்பிட போனா சாப்பிட்றான், சாப்பிட போனது சாப்பிட்றான்.
அம்மா சமைச்சு தருவா இரு.
வேக வச்சு தரேன் இரு சாமி. அவ்வளோ பசி பிள்ளைக்கு.
போமா டக்குன்னு பசிமா பிள்ளைக்கு வேக வச்சு
ம் இரு அம்மா வரேன், அம்மா வரேன்.
போயாச்சு. கிச்சனுக்கே போயாச்சு, கிச்சனுக்கே போயாச்சு. செஞ்சு தரியா இல்லையா மம்மி?
அம்மா வேக வைக்கிறேன்.
ம்
வேணாம் சோப்பா தவிர வேறு எதுவுமே எடுக்காத.
அவ்வளோதான், உக்காந்தாச்சு.
எல்லாம் அசிங்கமாக.
ஆ சண்டைக்கு வரையா நீ?
டாடி சண்டை கூப்பிடுறாரு உன்னை.
சண்டைக்கு வா, வா சண்டைக்கு வா, எந்திரி வாடா, சண்டைக்கு வாடா, தைரியமானா இருந்தானா வாடா, டேய் வாடா டேய், டேய் வாடா டேய், சண்டைக்கு வாடா டேய், வாடா, ஆ டேய் வாடா, சண்டைக்கு வாடா, ஆ வாடா.
சண்டைக்கு வாடா. அப்ப டாடி டாடி சண்டை கூப்பிடுறாரு. சோறு போட்டு சண்டை கொடுங்க, நீங்களா நானான்னு பார்த்துக்கலாம். ஏமாம்மா ராக்கி சோத்தை போட்டு சண்டை கொடுங்க, நீங்களா நானான்னு பார்த்துக்கலாம்.
ம் சோத்தெல்லாம் போட முடியாது, சண்டைக்கு தான் போட முடியும்.
இங்கே வந்துடுறீ.
அப்பா போயிட்டாரு.
போயிட்டாரா?
ம், என்னாச்சு?
வண்டி சவுண்டே கேட்கல, போயிட்டாரன்ற.
போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாரு.
எங்கம்மா அப்பா?
அப்பா வண்டி அப்பா போனாரு.
எப் அப்பா கூப்பிடு. அப்பா அப்பா போச்சு. அச்சோ கூப்பிட்றாண்டி அப்பாவை. டாடி போயிட்டார் வாசாமி, திரும்பியே பார்க்கலையே அப்பா உன்ன. சச்சோ டாடி போயிட்டாரா உன்னை பார்க்காமையே? குலைச்சி குலைச்சி கூப்பிட்றான்டா அப்பா நிற்காம போயிட்டாருன்னு. அவர் காதுல காதுல
அப்பா நான் அப்பாவை கொஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் அக்கா. ஆ ஏய்
காதுல ஃபோன் வச்சுக்கினே அவனை பார்க்கவே இல்லை. அவன் who who
அப்பா உன்னை பார்க்கலையா?
குலைச்சி கூப்பிட்டான் பாவம்.
அப்பா ஒன்னு பார்க்கலையா?
கடவுளே,
அச்சச்சோ. அப்பா எங்க?
டாடி பார்க்காம போயிச்சே தம்பிய.
அப்பா கண்டுக்கவே இல்லையா உன்னை?
சோறு தங்கம், அவனை வந்து பார்க்காம போயிட்டாரான்.
சோடு பட்டு நீ வாடி அக்காட்ட. சோறுடி அப்பா நைட் அடிச்சிடலாம். அப்பாவை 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 இப்படி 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 அடிச்சிடலாம் சரியா?
குலைச்சி கூப்பிட்றான் பாப்பா.
சொல்லு.
அறிவு புள்ள. அப்பா வருவார் இரு, சரியா? டாடி வருவாங்க தங்கம். சரி சரி போ.
வெளில வச்சா
சாமி என்ன தங்கம், எதுக்கு நீ தான் மதியம் சீச்செல்லாம் சாப்பிட்டல, மாத்திரை போட்டியா?
ஏன்பா
எப்படி வாடா இங்க.
போட்டாச்சு சொல்லுவா.
சரி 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 வா, அப்ப வெளில கூட்டு போறேன் வா.
மாத்திரை அம்மா போட்டாங்க சொல்லுவா.
சரி வெளில கூட்டு போறேன் வா.
ஆ மேலே வா போலாம்.
இங்க வா, மேல வா, வா மேல வா.
நீ வாடி என் தங்கமே.
ஆ இங்க வா, இங்க வா.
நீ டேடிட்ட சொல்லு, மம்மி முன்னையே ஆ மம்மி முன்னையே தம்பிக்கு மாத்திரை போட்டாங்க சொல்லிடு.
அந்த வாய் என்னதான் சாமி பேசுது?
அப்பாட்ட அப்பாட்ட சொல்லிடு, அப்பாட்ட சொல்லிடு.
ஏன் சாமி இங்க வாயேன், இங்க வாயேன், அப்பாட்ட அப்பாட்ட வா.
போலாம். நீ வந்தா தானே கூட்டின்னு போவார் அப்பா.
சரி அந்த வாய் என்னதான் சாமி பேசுது என் தங்க புள்ள? ஆ ஆ சரி வா, அப்பாட்டோ அப்பாட்டோ.
தங்க பிள்ளைக்கு தங்க பிள்ளைக்கு எங்கே போனோம்?
நீ தங்க புள்ளையா? நீ தங்க புள்ளையா?
எங்கே போகணும் தங்க பிள்ளைக்கு? ஓ எங்கே போகணும் தங்க பிள்ளைக்கு?
நீ செல்ல புள்ளையா? சரிங்க வெளில போலாமா?
நீ நின்று பேசணும்.
சரி வெளில போலாமா? ம் ம் ம்
ஆ நின்று பேசு. வெளில தான் போகணுமா? அதான் அழகு. வெளில கேட்டானா வெளில கூட்டு போனோம் அவனை. சும்மா ஏமாற்றக்கூடாது பிள்ளைய.
ம் சாப்பிட்டியா? ம் இப்போ சாப்பிட்டீங்களா? ம் சரி போங்க, வெளில போலாமா?
ம் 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 வாங்க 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 வெளில போகலாம்.
அப்பா லுங்கி கட்டிட்டு வந்துருவா.
வாங்க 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 வெளில போகலாம்.
சரி பெட்ரூம் தர, பெட்ரூம் தர, அக்கா தர, அங்க லுங்கி இருக்கு. டேய் வாடாங்க, அங்க போ.
நீங்கள் வாங்க சொல்லு,
பெட்ரூம் திறந்தாலும் அப்பா லுங்கி எடுக்க முடியும்.
அப்படியே வாங்க சொல்லு.
நான் இப்படியே வா.
ஆ ஆமாம் சொல்லு.
சரி வா போலாம் வா.
ஆ கையில் குச்சி ஒன்று.
ம் நட போலாம். ம் சரி நட போலாம் வா.
ஆ போ போ போ. குச்சி ஒன்று எடுத்துக்க சாமி கையில்.
சரிடா வாடா வாடா போண்டா வாடா. என்னடா உனக்கு? சரி தண்ணி குடிச்சிட்டு வா.
ம் ம் இதுக்குள்ளே அவசரம். போய் வந்து குடிக்கலாம் வாங்கிட்டு போகிறோம். எப்பயும் போய் வந்தால் குடிப்பான்.
சரி வா, அப்பா வரோம் வா. கை பிடிச்சி கூட்டு. ஆ கை பிடி. ம் சரி நல்லா வா. வெளில போய் என்ன பண்ண போறப்ப? ஆ சரி போ. எல்லாரும் வந்துட்டாங்க பாரு போ.
ஒரே ஓட்டம் அவசரமாக வந்துட்டுங்க சாருக்கு.
தெரியல எங்க இருக்கான். சரிம்மா என்னம்மா உங்களுக்கு?
சரி வாங்க அப்புறமா.
ஆ.